அமைத்தல், இலக்கண முறையில் அமைத்தல், தடித்த தொடர்களில் அமைத்தல் என சில நுணுக்கங்கள் கையாளப்பட்டுள்ளமை தெரிகிறது. மேலும் சில பாடல்கள் சீர்பிரித்து அச்சிடப்பட்டுள்ளன. சில பதிகங்கள் ஓலைச்சுவடியில் உள்ளவாறே பத்தி பத்தியாக காணப்படுகின்றன. சீர்களுக்கு இடையே இடைவெளியும் அதிகம் இல்லை. மேலும் உடுக்குறி, பிறைக்குறி, வாட்குறி, வட்டக்குறி போன்ற குறியீடுகளை பயன்படுத்தி சிறப்பான விளக்கங்களை அடிக்குறிப்பாக தந்திருக்கிறார் தொழுவூரார். இந்த வகையில் ஆ. பாலகிருஷ்ண பிள்ளைக்கு இவர் முன்னோடியாக திகழ்கிறார். அவர் தமது பதிப்பின் முதல் திருமுறையில் 91 அடிக்குறிப்புகளையும், இரண்டாம் திருமுறையில் 4 அடிக்குறிப்புகளையும், ஐந்தாம் திருமுறையில் 15 அடிக்குறிப்புகளையும் தந்திருக்கிறார். மூன்றாம் நான்காம் திருமுறைகளில் எவ்வித அடிக்குறிப்பையும் தரவில்லை. அடிகளின் அனுமதியும் ஒத்துழைப்பும் சரிவர கிடைத்த பின்பு திருவருட்பாவின் முதல் 4 திருமுறைகள் அடங்கிய ஒரே நூல் 1867 தொழுவூர் வேலாயுத முதலியார் முதன் முதலில் பதிப்பிக்கப்பட்டது. வெளியீட்டிற்கு பொருளுதவி அளித்தவர்கள் மயிலை சிக்கண்டி சோமசுந்தரம் செட்டியார். இதனுடைய இரண்டாம் பதிப்பை மீண்டும் தொழுவூராரே 1887 பதிப்பித்தார். அத்துடன் இந்த நூலில் உள்ள புத்தகம் வேண்டுவோருக்கான விளம்பரம் என்று தொழுவூரார் பாடிய திருவருட்பா வரலாறும் இணைக்கப்பட்டிருந்தது. இந்த விளம்பரம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த புத்தகம் வேண்டியவர்கள் மயிலாப்பூரில் இருக்கும் ராயல் ஹோட்டல் புதுவை வேலு முதலியாரிடத்திலும், சென்னப்பட்டணத்தில் 7 கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை வீதியில் 38வது கதவிலக்கம் உள்ள வீட்டின் இருக்கம் ரத்தன முதலியாரிடத்திலும், கிருஷ்ணப்ப நாயக்கன் அக்ரஹாரம் வண்ணாரச்சந்தையில் 20வது கதவிலக்கம் உள்ள வீட்டில் சி. செல்வராய முதலியாரிடத்திலும், கூடலூரில் முத்துகிருஷ்ண ராமசாமி செட்டியார் குமாரர் மு. அப்பாசாமி செட்டியாரிடத்திலும், ராயவேலூரில் மண்ணடி ஆ. வேலு முதலியாரிடத்திலும் இதன் விலை ரூபாய் 3 கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம். வெளிதேசத்தார்களுக்கு இந்த புத்தகம் வேண்டுமானால் மேல் விலாசத்துடன் புத்தக கிரயத்தையும் தபால் செலவையும் அனுப்பி பெற்றுக் கொள்ளலாம் என்று அப்பொழுதே VPPயில் அனுப்பக்கூடிய ஒரு விளம்பரத்தையும் அவர்கள் இட்டிருக்கிறார்கள். ராமலிங்க சுவாமிகள் என்று வழங்கப்படாமை வேண்டும் என்று அடிகள் தடுத்து விட்டபடியால் முகப்பில் அருட்பிரகாச வள்ளலார் என்று பொறிக்கப்பட்டிருந்தது. அடிகளுக்கு இந்த பெயரை சூட்டியவர் தொழுவூராரே ஆவார். நூலை கண்ட அடிகள் அதில் தமது பெயருக்கு முன் திருவருட்பிரகாச வள்ளலார் என்று பொறிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து அந்த உபயகலாநிதி பெரும்புலவரை நோக்கி, பிச் ஏங்கானும் திருவருட்பிரகாச வள்ளலார் என்று உம்மை யார் போடச் சொன்னது என்று அதட்டி கேட்க, முதலியார் நடுநடுங்கியவராய் வாய் புதைத்து வள்ளலாரது திருவடிகளை சித்தித்த வண்ணமராய் நின்றிருந்தார். சிறிது நேர மௌனத்திற்கு பின்பு தமது அடிகளாரே உண்மை விளக்கம் தந்து அமைதி பெறச் செய்தார். அதாவது திருவருட்பிரகாச வள்ளலார் என்ற பெயரை திருவருள் பிரகாச வள்ளல் ஆர் என பிரித்து வினாவாக கொண்டு அதற்கு விடையாக கடவுள் அல்லது பதியேதான் திருவருட்பிரகாச வள்ளல் என்ற உண்மையை சுட்டுவதாக கூறிவிட்டு தன்னை அந்த பதியின் திருவடியில் கிடக்கும் சிற்று அணுவாக குறித்திட்டார். யாதெனில் திருவருட்பிரகாச வள்ளல் ஆர் என்ற சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை என குறித்திட்டார்கள். தமது மாணவர் தமக்கு சூட்டிய பட்டப்பெயரை தம் புலமைத்திறம் கொண்டு தெய்வத்துக்கு சூட்டினார் வள்ளலார். அத்துடன் தமது பாடல்களில் பலவிடங்களிலும் இறைவனை வள்ளல் என்று அவர் குறித்திருப்பதும் இங்கு நினைக்கத்தக்கது. திருவருட்பா முதல் 4 திருமுறைகள் வெளியான 13 ஆண்டுகள் கழித்து 1880 அதாவது வள்ளலாரது மறைவுக்கு பின் ஐந்தாம் திருமுறை வெளிவந்தது. அடிகள் கருங்குழி குறித்த காலத்தில் பாடிய மூத்த பிள்ளையார் திருப்பதிகங்கள் 4, சென்னையில் இருந்தபோது ஒற்றியூர் வழிபாட்டு காலத்தில் பாடிய திருத்தணிகை பதிகங்கள் 47, இளம்போதில் 7, எட்டாண்டு பருவத்தில் பாடிய கந்தகோட்ட பதிகங்கள் 2 ஆகியவற்றையும் ஐந்தாம் திருமுறையாக தொகுத்து தொழுவூர் வேலாயுத முதலியார் வெளியிட்டார். இது திருவருட்பா திருத்தணிகை பதிகம் இரண்டாம் புத்தகம் என பெயரிடப்பெற்றது. இந்நூலும் சோமசுந்தர செட்டியாரின் பொருளுதவியாலேயே வெளிவந்தது. இந்த நூலை பதிப்பித்தவர் தொழுவூர் வேலாயுத முதலியாரே ஆவார். இதன் இரண்டாம் பதிப்பை 1882 வெளியிட்டவரும் அவரே.
இது சென்னை தம்புச்செட்டி தெருவில் இருந்த மெமோரியல் அச்சகத்தில் அச்சிடப்பெற்றது. முதல் 4 திருமுறைகளையும் அடுத்த 5ஆம் திருமுறையும் பதிப்பித்து வெளியிட்ட தொழுவூர் வேலாயுத முதலியார் 6ஆம் திருமுறையை பகுத்து வைத்திருந்தாரே அன்றி வெளியிடுவதில் அக்கறை காட்டவில்லை. ஏனெனில் வள்ளலாரின் 6ஆம் திருமுறை பாடல்கள் சமயம் கடந்த புரட்சிகரமான சமூக சீர்திருத்த பாடல்கள். இவரோ சைவத்தில் ஆழ்ந்த புலமையும் பற்றும் உடையவர். முதல் நூலை வெளியிட மிகுந்த ஆர்வம் காட்டிய இறுக்கம் ரத்னம் போன்றவர்களும் பொருளுதவி செய்த சோமசுந்தர செட்டியாரும் அமைதியாகவே இருந்தனர். இவர்கள் அனைவரும் சைவத்தில் மிக்க ஈடுபாடு உடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அடிகளாரின் ஆணைக்கு அஞ்சி தொழுவூரார் தம் வாழ்நாளில் 6ஆம் திருமுறையை வெளியிடவில்லை, அவரது காலத்திற்கு பிறகு அச்சிடப்பட்டது என்று கூறுகிறார் மபொசி. இந்த கருத்து உண்மையன்று. தொழுவூராரின் காலகட்டம் 1832 முதல் 1889. திருவருட்பா 6ஆம் திருமுறை வெளியானதோ 1885. எனவே தொழுவூராரின் மறைவுக்கு முன்பே 6ஆம் திருமுறை வெளியானது என்பதும் சைவ பற்றியே அவரை 6ஆம் திருமுறை வெளியிடாது தடுத்தது என்பதும் வெளிப்படை. திருவருட்பாவின் தொடக்க கால பதிப்பாளர்கள் அமைதியாக இருந்ததினால் இனியும் காலம் தாழ்த்தாது 6ஆம் திருமுறையை அச்சிட வேண்டும் என்ற எண்ணமுடையவராய் வேலூர் பத்மநாப முதலியார் அச்சிட முன்வந்தார். பெங்களூர் ராகவல நாயக்கர் அவருக்கு துணை நின்றார். இந்த இருவரின் வேண்டுகோளுக்கு இணங்கி சென்னை மாநகர் அரசாங்க நார்மல் பாடசாலை Tamil புலவர் சோழசாவதானம் தி.க. சுப்பராய செட்டியார் மேற்பார்வையில் திரிசபுரம் மா லோகநாதன் செட்டியாரின் பொருளுதவியால் 1885ஆம் ஆண்டு ஆதிகலாநதி அச்சகத்தில் 6ஆம் திருமுறை அச்சிட்டு வெளியிடப்பட்டது. அருட்பெருஞ்சோதி அகவல் தொடங்கி அம்பலவர் ஈராக 126 பதிகங்களும் கள்ளத்தை என தொடங்கும் பாடல் ஒன்று முன் என்னும் பாடல் ஈராக அமைந்த 172 தனிப்பாடல்களையும் தொழுவூரார் 6ஆம் திருமுறையாக வகுத்து வைத்திருந்தார். இவற்றோடு இந்த 6ஆம் திருமுறையின் முன்பகுதியில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் முதற் பகுதியும் பின்பகுதியில் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சிறுவிண்ணப்பம், சமரச சுத்த சத்திய பெருவிண்ணப்பம், சத்திய விண்ணப்பம், அற்புத பத்திரிகை, திருவருட்பா உட்கடை ஆகிய உரைநடைகளையும் சேர்த்து இந்த 6ஆம் திருமுறை வெளியிடப்பட்டது. முதன் முதலில் திருவருட்பாவில் உரைநடை பதிப்பிக்கப்பட்ட பதிப்பு இந்த 6ஆம் திருமுறை பதிப்பே ஆகும். இதுவரை விவாதித்த தகவல்களின் அடிப்படையிலிருந்து திருவருட்பா திருமுறைகள் ஆறும் ஒன்றாக சேர்த்து பதிப்பிக்கப்பெறவில்லை என்பது தெளிவாகிறது. எனவே 6 திருமுறைகளையும் ஒருங்கே சேர்த்து ஒரே நூலாக வெளியிட ஒரு குழு முடிவு செய்தது. முன் பதிப்புகளில் சேராத சில பாடல்களை எல்லாம் பொன்னேரி சுந்தரம் பிள்ளையால் திரட்டப்பெற்று பூவை கல்யாண சுந்தர முதலியாரால் பார்வையிடப்பெற்று பிரிங்கி மாநகரம் ராமசாமி முதலியாரால் 1892 6 திருமுறைகளும் சேர்ந்த முதல் பதிப்பை அக்குழு வெளியிட்டது. இந்த பதிப்பில்தான் அடிகளின் திருவுருவப் படமும் பிரிங்கியார் 26 பக்கங்களில் எழுதிய வள்ளலாரின் வரலாறும் முதன் முதலில் அச்சிடப்பெற்றன. இந்த வரலாறு பின்னர் வெளிவந்த பி.வே. நமசிவாய முதலியார், ஓ ஆதிமூல முதலியார் ஆகியோர் பதிப்பித்த பதிப்புகளிலும் தொடர்ந்து இடம்பெற்றது. இவற்றுடன் தொழுவூரார் பாடிய திருவருட்பா வரலாறு, பொன்னேரியார் பாடிய திருவருட்பிரகாச வள்ளல் ஞான சிங்காதன பீட திருவருட் செங்கோலாட்சி, தண்டபாணி சுவாமிகள் பாடிய அனுபவ பதிகம் மற்றும் வினாப்பதிகம், பிரிங்கியார் எழுதிய திருவருட்பிரகாச வள்ளல் திருவுருத்தன்மை விண்ணப்பம் ஆகியவை நூலின் இறுதியில் சேர்க்கப்பட்டன. 1891 ஆடூர் சபாபதி சிவாசாரியால் பதிப்பிக்கப்பட்ட வள்ளலாரின் குடும்பகோரம் என்னும் சிறு பிரசுரமும் இந்த பதிப்பில் சேர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பொன்னேரி சுந்தரம்பிள்ளையின் பதிப்பை தொடர்ந்து பிரிங்கியார் முன் பதிப்புகளில் விடுபட்ட சில பாடல்களை சேர்த்து தமது சொந்த அச்சகமான இந்து யூனியன் அச்சேந்திர சாலையில் 1896 ஒரு பதிப்பை வெளியிட்டார். இதே ஆண்டில் 6 திருமுறையிலும் சேர்ந்த ஒரு பதிப்பை வே. நமசிவாய முதலியார் தமது சொந்த அச்சகமான நிரஞ்சனி விலாச அச்சேந்திர சாலையிலிருந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது பொன்னேரியாரின் பதிப்பை அப்படியே வழிமொழிதலாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஆரூர் எதிராஜ முதலியார் 1903 தனது பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் அச்சேந்திர சாலையில் திருவருட்பா 6 திருமுறைகளையும் 998 பக்கங்களில் பதிப்பித்திருக்கிறார். 1906 திருப்போரூர் துளசிங்க நாயக்கர் குமாரர் கோபால் நாயக்கர் தமது சூளை கோல்டன் அச்சேந்திர சாலையில் திருவருட்பா திருமுறையின் மூலப்பதிப்பு என்னும் பெயரில் 6 திருமுறைகளையும் பதிப்பித்தார். இதே ஆண்டில் வாணியம்பாடி கோவிந்தபுரம் கு அக்கீம் அப்துல் வகாப் சாஹிபு என்பவர் 6வது திருமுறையை மட்டும் உரையுடன் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. திருவருட்பா சமயம் கடந்து திகழ்வதற்கு இந்த வகாப் சாஹிப் அவர்கள் பதிப்பித்திருப்பதற்கு ஒரு உதாரணமாகும். அடுத்து 1908 திருவேங்கட முதலியார் திருவருட்பா திருமுறை என்னும் பெயரில் ஒரு பதிப்பை வெளியிட்டார். இது வே. நமசிவாய முதலியாரின் அச்சகத்திலிருந்து வெளிவந்தது. பிருங்கியாரின் திருவருட்பா திருமுறையும் இதே ஆண்டில் மறுபதிப்பை கண்டது. அதன் பின்பு 1929 ஆதிமூலம் என்பவர் 6 திருமுறைகளும் சேர்த்த ஒரு பதிப்பை கொண்டு வந்தார். இதனுள் பற்பல பதிப்பங்களும் நித்திய விதி என்னும் உலகியல் நாமாவளிகளும் அடிகளின் சரித்திர சுருக்கமும் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இதில் பிருங்கியார் பதிப்பில் கண்ட பதிகங்கள், உரைநடைகள், விண்ணப்பங்கள், நாமாவளிகள் இவை அப்படியே அமைக்கப்பட்டிருக்கின்றன. இவர்களை தொடர்ந்து 1924 புதுக்கோட்டை தீனா முத்தையா செட்டியார் என்பவர் 1924 வள்ளலாரின் மாணவர்களில் ஒருவரான சாமு கந்தசாமி பிள்ளையை கொண்டு 6 திருமுறைகளுக்கும் அடங்கிய ஓர் இலவச பதிப்பை வெளியிட்டார். வள்ளலாரோடு பழகிய அன்பர்கள் பலரை நேரில் சந்தித்து வள்ளலாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதி இந்த பதிப்பில் சேர்த்தார் சாமு கந்தசாமி பிள்ளை. இதுவே இன்றளவும் உண்மையான வரலாறாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. சென்னை பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர் மோசூர் கந்தசாமி முதலியார் இந்த பதிப்புக்கு ஒரு முன்னுரை வரைந்துள்ளார். 6ஆம் திருமுறை முதல் பதிப்பில் நூலின் முன்பகுதியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் சேர்க்கப்பட்டு பின்வந்த எல்லா பதிப்புகளிலும் இந்த முறையே பின்பற்றப்பட்டது. ஆனால் இந்த இலவச பதிப்பில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்துடன் மனுமுறை கண்ட வாசகம், ஒழிவிலொடுக்க பாயிர விருத்தி, தொண்டமண்டல சதகத்தின் நூற்பெயர் இலக்கணம், வழிபடு கடவுள் வணக்கப்பாட்டுரை, Tamil என்றதன் உரை, அடிகள் உபதேசித்தருளிய உண்மை நெறி ஆகியவும் இந்த நூலின் முன்பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளன. இத்துடன் முன் பதிப்புகளில் சேராது விடுபட்ட பாடல்கள் சிலவும், குடும்பகோரம், ஓஷாதியின் குணானுபவம், சில கடிதங்கள் முதலியனவும் இந்த பதிப்பில் புதியனவாக சேர்க்கப்பட்டுள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை என்பதை நீக்கி சிதம்பரம் ராமலிங்க சுவாமி என்று முதன் முதலில் இந்த பதிப்பில்தான் காணப்படுகிறது. வடலூர் சத்தியஞான சபையின் படமும் முதன் முதலாக இதில் அச்சிடப்பெற்றது. இவற்றைத் தொடர்ந்து 1925 எஸ். கூடலிங்கம் பிள்ளை பதிப்பித்த திருவருட்பா 6 திருமுறைகளும், 1928 முறையே மணி திருநாவுக்கரசு முதலியார் பதிப்பித்த திருவருட்பா மூலம் 6 திருமுறைகள் என்னும் நூலும், ராகவல் நாயுடு பதிப்பித்த 6 திருமுறைகளுடன் கூடிய திருவருட்பா திருமுறை என்னும் நூலும் முக்கியமானவை.